பொங்கதி வடித்து பொழிந்திட வந்தவள் எங்கும் தளித்திட வெள்ளை உடனே என்ன கதிரொளி வீசிட கண்டம் செய்தருவார். பாப்பன பம்பன பறையொலி கூறி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாரி ஜெய ஜெய ஸ்ரீ கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி ஜெய ஜெய சங்கி காத்திட வந்திடுவாள். தானொரு தகவொளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்கனி. பூவால் அர்ச்சனை. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியே நம. ஓம் இச்சா சக்தியே நம. ஓம் கிரியா சக்தியே நம. ஓம் சொர்ண சொரூபியே. ஓம் தன லட்சுமியே நம. ஓம் தானிய லட்சுமியே நம. ஓம் தைரிய லட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் வரலட்சுமியே நம. ஓம் கஜலட்சுமியே நம. ஓம் காமவல்லியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம. ஓம் திரிபுரலட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கியனியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயம் ஆகா பெரிய போற்றி. பேரருள் கடலாம் பொருளே போற்றி. மொழியில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் என் தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறவளர் நாயகி அம்மே போற்றி. வளர்ந்தாய் போற்றி.
வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்ட ரகதம தூமணி போற்றி. முக்க சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளி சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடம் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ள ககலி விளக்கே போற்றி. மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. தந்தாய் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. எத்திக்கும் துதி என் தாய் போற்றி. அஞ்சலன் அருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி. ஏ போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. உலகம் ஒப்புற வாழ்வரும் அருள் தந்தாள் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
சக்திவேலு கம்மியாக போடுங்க, சத்தமாகவே போடுங்க, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு.
ப்ராக்டிஸ் கொஞ்சம் வேணும்.
ஆ.
ஸ்ரீ காளியம்மன் பகவதிஅம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் இன்று மார்கழி 11ஆம் நாள் திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு கண்ணன் ஜீவா அவர்களுடைய மகள்களாகிய சாணம்பட்டியைச் சேர்ந்த ஹேமா கார்த்திக் ராஜா, மதுரையைச் சேர்ந்த ஹரிஸ்மா ஹரிபிரசாத், எருமலையைச் சேர்ந்த பவித்ரா ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பயப்படாதீங்க, எடுக்க மாட்டேன்.
அவர்கள் குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல செல்வம் அம்மன் அருள்மாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் பாடுகிறோம்.
நாள்
நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்னல் ஊடுகளை அகல பூங்குவளை போதில் பொருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறைபற்றி வங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் இன்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் இன்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்து
போதுமலை போதை போர்கன்று கண்படுப்பர் தேக்காத புக்கிருந்து சீற்றம் முறை பற்றி வாங்க குளமெடுக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து.
ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு கண்ணன் ஜீவா அவர்களுடைய மகள்களாகிய சாணம்பட்டியைச் சேர்ந்த ஹேமா கார்த்திக் ராஜா, மதுரையைச் சேர்ந்த ஹரிஸ்மா ஹரிபிரசாத், எருமலையைச் சேர்ந்த பவித்ரா ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மார்கழி மாதம் முழுவதும் விளக்கு பூஜைக்கு தெய்வ திரு எம் பெரியசாமி பாப்பாத்தி அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.